இலவச மரக்கன்று பெறுவது எப்படி அப்படின்றத இந்த ஒரு வீடியோவில் நான் சொல்கிறேன். அதுக்கு எப்படி விண்ணப்பிக்கணும், அதுக்கு என்னென்ன ப்ராசஸ், எப்படிலாம் நம்ம வாங்கலாம் அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் ஆஃப் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்பதான் நம்ம இது போல போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ நீங்கள் டேரெக்டாக போன உடனே நீங்கள் என்ன ப்ரௌசர் யூஸ் பண்ணுங்க அதை ஓப்பன் பண்ணிக்கிங்க. அதில் போயிட்டு அக்ரிஸ்நெட் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிங்க. அந்த அக்ரிஸ்நெட் பற்றி எதுவுமே உங்களுக்கு தெரியல அப்படின்னா அக்ரிஸ்நெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். ஸோ அந்த பிளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்க. அதில் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் உங்களுக்காக போட்டிருக்கேன். ஸோ இந்த அக்ரிஸ்நெட் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா அக்ரிஸ்நெட் கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு அப்படின்ற இந்த ஒரு லிங்க் உங்களுக்கு எடுத்தோடனே கிடைக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க, இதே மாதிரி வரும். ஸோ இதில் வந்து tnagrisnet.tn.gov.in அப்படின்றது இருக்க டேரக்ட் லிங்க், அது மூலியமாகவும் நீங்கள் வந்துக்கலாம். ஸோ இதில் வந்தீங்க அப்படின்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வரங்க, முக்கிய இணைப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கும். இதில் பாருங்க, இலவச மரக்கன்று முன்பதிவு அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி ஒரு மரக்கன்று பெற விண்ணப்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பேஜ் மூலியமா தான் நீங்கள் பதிவு செய்யணும். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா உங்கள் மொபைல் நம்பர், நான் என்னோட மொபைல் நம்பர் கொடுத்துக்கிறேன். நான் என்னோட மாவட்டம் செலக்ட் பண்ணிக்கிறேன், விழுப்புரம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வட்டாரம் செலக்ட் பண்ணணும். என்னோட வட்டாரம் பார்த்தீங்க அப்படின்னா முகையூர். ஸோ நான் முகையூர் செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து உங்கள் கிராமம் செலக்ட் பண்ணிக்கணும். நான் என்னோட கிராமம் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ நான் என்னோட கிராமம் செலக்ட் பண்ணிக்கிறேன். விவசாயியோட பெயர் கேட்டு இருக்கு, நீங்கள் உங்கள் பேரே கொடுத்துக்கலாம், நீங்கள் தான் விவசாயி அப்படின்னா. அடுத்து பாலினம், நீங்கள் ஆனா பெண்ணா அப்படின்றது இந்த இடத்த செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து சமூக நிலை, நீங்கள் ஜென்ரலாக எஸ்சி எஸ்டியில் வரீங்களா அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து ஆதார் நம்பர் கேட்டிருக்கு, நீங்கள் ஆதார் நம்பர் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வங்கி கணக்கு எண்ணுமே இந்த இடத்துல போட்டுக்குங்க. அதேமாதிரி வங்கி கணக்கு எண் திரும்ப பதிஞ்சிக்கிங்க. ஸோ வங்கி கணக்கு எண் திரும்ப பதிஞ்சிட்டிங்க அப்படின்னா IFSC code கேட்கும். ஸோ IFSC code, அடுத்து சர்வே நம்பர், எவ்வளோ இடம் இருக்குது, எத்தனை மரங்கள் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அப்புறம் வந்து மரக்கன்றுகள் வந்து நம்ம செலக்ட் பண்ண சொல்லுவோம், என்ன மரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் நிறைய மரம் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு என்ன மரம் வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு வேப்ப மரம் வேணும் அப்படின்னா வேம்பு செலக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன மரம் வேணுமோ எல்லாமே நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் ஆல் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே செலக்ட் ஆகிடும். 56 மரங்கள். பயிர் செய்யும் முறை, தனி பயிராக செய்ய போறீங்களா, வரப்பு பயிராக செய்ய போறீங்களா, இல்லை போத்துன்னு கொடுத்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு பயிராகவும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ அது ரெண்டுமே நீங்கள் செஞ்சுக்கலாம். அவ்வளோதான். கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது எல்லாமே ஃபில் பண்ண உடனே சப்மிட்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிக்கலாம்.